நீங்கள் ஒரு வீதியால் பயணம் செய்து கொண்டிருக்கிறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நீங்கள் வீதியால் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு ஏதோ ஒரு விபத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்வீங்கள்? அதிகமான ஆட்கள் செய்கிற வேலை இதுதான். இப்போ சில பேர் அந்த இடத்த விட்டு நகர்ந்து அப்படியே போயிடுவோம். தங்கண்ட தங்களுக்கு என்னத்துக்கு இந்த பிரச்சனைன்னு போட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து தங்களுடைய வேலையை பார்க்க போயிடுவினோம். அதிகமான ஆட்கள் ஒன்று கூடி அந்த சம்பவம் என்ன நடந்திருக்குதுன்னு சொல்லி வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டிருப்பினோம். சில பேர் அதுக்கும் மேலாக தங்களிடம் இருக்கிற அந்த தொலைபேசி எடுத்து புகைப்படம் எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரியத்தில் செய்து கொண்டிருப்பார்கள். உயிருக்காக போகிற ஆனால் அவங்களுக்கு தேவையான முதலுதவிகள் எல்லாம் செய்து வைத்தியசாலையில் சேர்க்கணும்னு சொல்லி யாருமே முன்பு ஆறது கிடையாது. அப்படி வந்தாலும் ஒரு சில பேர் தான் ஒரு சில பேரை தான் அப்படி நாங்கள் அடையாளம் படுத்தி சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன் இப்படி உதவி செய்ய யாருமே முன்னுக்கு போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதான காரணம் பயன்தான். இப்போ நாங்கள் அவங்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்திலேயே சிக்குவான்னு சொல்லி ஒரு மனநிலை, இல்லாட்டி நான் உதவி செய்ய போனதால் இலங்கையினுடைய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக எங்களுக்கு ஏதாவது பின்னாடி ஏதாவது பிரச்சனை வருமோன்னு சொல்லி பயந்துதான் அதிகமான மக்கள் இப்படியான உதவி செய்கிற ஒரு அந்த மனப்பாங்கிலிருந்து விடுபட்டு சும்மா தானும் நாலு பேராக சேர்ந்து சும்மா வேடிக்கை பார்க்குறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இப்படியான சந்தர்ப்பங்களில் நீங்கள் என்ன செய்யலாம் என்றதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நேற்றைய தினம் இப்படியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அநியாயமாக ஒரு உயிர் பறி போயிருக்கிறது. யாழ்ப்பாணம் சங்குப்பட்டி பாலம் இருக்குது தானே, பூநகரி போராக்கள் அந்த பாலத்தூடாக தான் நீங்கள் பயணம் செய்திருப்பீங்க. அந்த சங்குப்பட்டி பாலத்துக்கு அருகில் ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்கிறது. பொதுவாகவே ஒரு வாகனத்தில், மோட்டார் வாகனத்தில் ரெண்டு பேர் தான் பயணிக்கலாம், அது உச்சமாக ரெண்டு பேர் தான் பயணிக்கலாம். ஆனால் அந்த மோட்டார் சைக்கிளை வந்து அந்த விபத்து நடந்ததாக சொல்லப்படுது. அந்த விபத்து நடந்து அதிகமான நேரம் யாருமே அவங்களுக்கு வந்து எந்த விதமான உதவிகளையும் செய்யலை என்ற மாதிரியான ஒரு தகவல் சொல்லப்படுது. ஒரு சிறுமி ஒரு ஆளுக்கு அதிகமான காயம் ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கு உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து சென்று அழைத்து கொண்டு போகணும். ஆனால் யாருமே அழைத்து கொண்டு போகலை. என்ன காரணம்னு சொன்னால் பயம்தான். நிறைய பேர் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எடுத்ததாக சொல்லப்படுது. ஆனால் அவங்கள வந்து முதலுதவி செய்து பக்கத்தில் இருக்கிற வைத்தியசாலையில் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி யாருமே முன்வரையில. இப்படி நீண்ட நேரமான பிறகு ஒரு இளைஞர் ஒரு ஆள் மோட்டார் சைக்கிளில் அந்த வழியாக போய் கொண்டிருந்தவர். அப்போ அவர் இறங்கி உடனடியாகவே தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் அந்த பிள்ளையை கூட்டின்னு போகலாம்னு சொல்லி முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்த வைத்தியர் saththiyamoorthi அவர்கள் உடனடியாக தன்னுடைய காரிலிருந்து இறங்கி அந்த பிள்ளைக்கு முதலுதவியெல்லாம் செய்து தன்னுடைய காரிலேயே பக்கத்தில் இருக்கிற சாவகச்சேரி வைத்தியசாலையில் கொண்டு சென்றதாக சொல்லப்படுது. இருந்தாலும் சிகிச்சை பலன் இல்லாமல் அந்த பிள்ளை வந்து தவறி விடுது. உண்மையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை மணித்தியாலத்துக்கு மேலாக நிறைய பேர் வேடிக்கை பார்த்ததாக சமூக வலைத்தளங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியான மனநிலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் தான் சாவகச்சேரி வைத்தியசாலை, உடனடியாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு வழியில் காப்பாற்றிருக்கலாம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அதை வந்து இந்த பொதுமக்கள் செய்ய தவறு இருக்கிறோம். உண்மையிலேயே நான் சொல்லக்கூடிய விடயம், இப்போ இலங்கையினுடைய சட்ட விதிகள் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இப்படி விபத்தில் சிக்கியிருக்கிறார்களை வந்து நீங்கள் காப்பாற்றுறதால உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளோ பிரச்சனைகளோ ஏற்பட போவதில்லை. இப்போ நீங்கள் ஒரு நபரை வைத்தியசாலையில் கொண்டு போய் சேர்க்குறீங்கன்னு சொன்னால் கூட யார் சேர்த்தது என்ற தகவலை நீங்கள் விரும்பினா சொல்லலாம், இல்லாட்டி நீங்கள் சொல்ல தேவையில்லை. இப்போ போலீஸ் சில தகவல் சேகரிக்கிறதுக்காக உங்களை தொடர்பு கொண்டு அந்த தகவலை பெற்றுக்கொள்றதுக்காக மட்டும்தான் அந்த பதிவு கூட அங்கே மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்கள் மீது எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட மாட்டாது. நீங்கள் வீதியால் போய் கொண்டிருக்கும் போது இப்படியான ஒரு சம்பவத்தை பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் முதல்ல என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல நாங்கள் செய்ய வேண்டியது, நாங்கள் ஏதாவது ஒரு வாகனத்தில் பயணம் செய்து கொண்டிருப்போம். அந்த வாகனத்தை முதல்ல பாதுகாப்பான இடத்துல வந்து நிப்பாட்டணும். பார்க்கிங் லைட்டை போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் எங்களுடைய பாதுகாப்பெல்லாம் உறுதி செய்த பிறகு அந்த இடத்துக்கு போகணும். அதாவது அந்த குறிப்பிட்ட சம்பவம் நடந்த இடத்துக்கு போகணும். முதல்ல பாதிக்கப்பட்டவர்களை வந்து பரிசோதிக்கணும். யாராவது காயமடைந்திருந்தால் உடனே அவங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்கணும். கடுமையான காயம் இருந்தால் அவர்களை வந்து தள்ளி எல்லாம் இழுக்காமல் ஆம்புலன்ஸுக்கு அழைச்சிட்டு அது வெறும் வரை நாங்கள் காத்திருப்பு வெயிட் பண்ணி பார்க்குறது நல்லது. ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணும்போது சரியான தகவலை வந்து நாங்கள் சொல்லணும். அதாவது நீங்கள் எந்த இடத்துக்கு வரவோணும், என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி எல்லா விவரத்தையும் சரியான முறையில் நீங்கள் சொல்லணும். அதே சமயத்தில் அவசர போலீஸ் இலக்கங்கள் எல்லாம் இருக்குது, நூற்றி பத்தொன்பது, நூற்றி பதினெட்டு. அவர்களுக்கு நீங்கள் தொலைவினை ஏற்படுத்தி தகவலை வந்து சொல்கிறது நல்லது. அதுக்கு பிறகு சுற்றியுள்ளவர்களுடைய உதவியை நாங்கள் பெறுறது. சுற்றியுள்ளவர்களுடைய உதவின்னு சொல்லி பெறும்போது அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு பக்கத்தில் கடைகள் இருக்கலாம், வீடுகள் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த வீதி ஊடாக பயணம் செய்து கொண்டிருக்கின்ற ஏனைய நபர்கள், அப்போ அவர்களையும் நாங்கள் உதவிக்கு அழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது அந்த போக்குவரத்து செய்கின்ற வாகனங்கள், அந்த வீதி ஊடாக போக்குவரத்து செய்கின்ற வாகனங்கள் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி நாங்கள் ஒரு ஒரு எச்சரிக்கை செய்கிற மாதிரி ஏதாவது நாங்கள் குறியீடுகள் சமிக்கைகள் செய்யும் போது அந்த வீதி ஊடாக பயணம் செய்கின்ற ஏனைய வாகனங்கள் கொஞ்சம் தங்களுடைய வேகத்தை தணித்து சரியான முறையில் பயணிக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். அடுத்தது சான்றுகளை பாதுகாப்பது. இப்போ நீங்கள் ஒரு அந்த சம்பவத்தை நேரில் பார்த்து நீங்கள் அப்படியாக இருந்தால் போலீஸ் தரப்பில் இருந்து உங்களை வந்து அந்த தகவலை கோரும்போது நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்போ அதுக்கு அந்த சான்று பொருட்களை வந்து நீங்கள் சரியான முறையில் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சில புகைப்படமோ வீடியோவோ எதை எடுத்து வச்சுருந்தா கூட பரவாயில்லை, அது சான்று பொருளாக ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த நடைமுறையை நான் சுருக்கமாக சொன்னேன்னு சொன்னால், முதலாவதாக உயிர் காக்க வேணும், உயிரை பாதுகாக்கிறது தான் முதலாவது. இரண்டாவது தான் அதுக்கு பிறகு உதவி கலைக்கிறது, நீங்கள் ஏதாவது தகவல் போலீஸுக்கு சொல்கிறதெல்லாம் மூன்றாம் பட்சம்தான். முதலாவது உயிர் காப்பது தான் பிரதானம். இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வச்சுக்கொள்ளுங்கவன், அதாவது நீங்கள் மட்டும்தான் தனியாக வீதியால் போய் கொண்டிருக்கிறீர்கள், பகல்லையோ சரி இரவுன்னு வச்சுக்கொள்வோம், இரவில் நீங்கள் மட்டும்தான் வீதியால் தனியாக போய் கொண்டிருக்கிறீர்கள். அப்போ அந்த வீதிக்கு முன்னால் ஒரு சம்பவம் மட்டும் இப்படி நடந்திருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், முதல்ல உங்களுடைய பாதுகாப்பும் அந்த குறித்த நபருடைய பாதுகாப்பும் மிகவும் முக்கியம். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற வாகனத்தை ஒரு சரியான இடத்துல நிப்பாட்டிட்டு இரவண்டபடியால் பார்க்கிங்கில் பார்க்கிங் லைட்டை வந்து சரியான முறையில் நீங்கள் எல்லாம் போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் அந்த குறித்த சம்பவ இடத்துக்கே போகணும். முக்கியமாக சொல்லப்பட வேண்டியது பாதுகாப்பு. உங்களுடைய பாதுகாப்பும் அவருடைய பாதுகாப்பும் முக்கியம். பிரதானமாக உங்களுடைய பாதுகாப்பு இதில் வந்து முக்கியம். அதுக்கு பிறகு நீங்கள் சம்பவ இடத்துக்கு போகணும். அதுக்கு பிறகு அந்த நிலைமையை கருத்தில் கொண்டு முதலாவதாக செய்ய வேண்டியது போலீஸாருக்கு தகவல் சொல்லணும். அதுக்கு பிறகு தேவை கருதி ஆம்புலன்ஸுக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லலாம். பக்கத்தில் வீடுகள் கடைகள் இருந்தால் அவர்களுடைய உதவியை நீங்கள் பெற்றுக்கொள்வது நல்லது. சரி, இந்த விடயம் தான் நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி இந்த வீடியோவை தயார் செய்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.